Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து நான் ஆறு செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். Universe உங்களுக்கு Universe ஏஞ்சல்ஸ் இன்றைக்கி என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஆறு செட் ஆஃப் கார்ட்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கண்களை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நீங்கள் வந்து ப்ரீத் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த செட் கார்டு சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த செட் கார்டு நீங்கள் பார்க்கலாம். சரியா? வாங்க இப்போ நம்ம ரீடிங் பார்க்க போகலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் thank பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு Universe ஏஞ்சல்ஸ் இன்றைக்கி என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மோஸ்ட் ஆஃப் வந்து இன்றைக்கி பேலன்சிங்காக இருக்கணும். ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு அன்பேலன்சிங்காக இருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் மாதிரி வந்தாலும் நீங்கள் அதை வந்து ஃபோக்கஸிங்காக இருந்து கரெக்டான ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணணும். உங்களை ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் இன்றைக்கி நடக்கலாம். ஸோ நீங்கள் பேலன்சிங்காக இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து ஒரு மணி ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்காக இருந்தாலும் சரி, இல்லைனா ஒரு வேலைக்காக இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் வந்து ஒரு நிதானத்தோடு இருங்க. உங்கள் வந் நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம பேலன்சிங்காக இருக்குமா, ரொம்ப எமோஷ்னலாக வருமா, இல்லைனா ஃபைனான்ஷியலாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்படி இதுக்கு வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது கரெக்டாக, இதுக்கு பண் இது இந்த இந்த இதுக்கு வந்து இப்போ இது சரியாக இருக்குமா, இது முக்கியமான எக்ஸ்பென்ஸ் தானா, இல்லை இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போ வந்து இது முக்கியமானதா அப்படிங்கிறத ஒரு வாட்டிக்கு ரெண்டு வர ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? உ நீங்கள் பேலன்சிங்காக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. ஒரு சிலருக்கு வந்து அன்பேலன்சிங் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்ததுன்னா அதனால் நீங்கள் வந்து உங்களை ஃபோக்கஸிங்காக உங்களை வந்து பேலன்சிங்காக வச்சுக்கோங்க. Okay, God bless you. குரு சரணம். நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு கைடன்ஸ் என்ன கொடுக்குறாங்க universe angels? Friends, number two choose பண்ணவங்க நீங்கள் கொஞ்சம் இறைவன் கொடுக்குற சைன் எல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும் கைஸ். உங்களுக்கு ரொம்ப நாளாக எதுவும் நல்ல நல்லது நடக்கலை அப்படின்லாம் ஃபீலிங் இருக்குது போல்.
அதுக்கு வந்து கடவுள் என்ன பண்ண, கடவுள் கொடுக்குறது தான் கொடுத்துட்டு தான் இருக்கார். உங்களுக்கு கண்ணு முன்னாடி சில விஷயங்களெல்லாம் காமிக்கிறாங்க. நீங்கள் தான் கவனிக்க மா கவனிக்காமல் வந்து சோகத்திலேயே உட்காந்துருக்கீங்க. பழைய ஃபெயிலியர்ஸ் நினைக்கிறீங்க. மோஸ்ட் ஆஃப் இது எமோஷ்னல் லாக் மாதிரி தெரியுது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எது நடக்குதோ அது நல்லதுக்கு தான், ஓகேவா? இப்போ உங்களுக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி என்ன உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது, உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலயமோ இல்லைனா உங்களோட ரிலேட்டிவ்ஸ் மூலயமோ இல்லை ஏதோ ஒரு சேனல் பார்க்குறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் எந்த விதத்தில் உங்ககிட்ட வந்து அந்த விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுமோ அப்படி உங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுறாங்க. நீங்கள் தான் அதில் வந்து கவ கவனிக்காமல் உங்கள் பழைய விஷயங்கள்லேயே ஃபோக்கஸிங்காக இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து கிராட்டிடியூட் சொல்கிறது கூட மறந்துருக்கீங்க. இறைவனுக்கு என்ன நடக்குதோ எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். எது எது கொடுத்துருக்காரோ உங்ககிட்ட, உங் நீ உடுத்த துணி இருக்குது, சாப்பிட சாப்பாடு இருக்குது, இருக்க இடம் இருக்குது, ஓகேவா? முக்கியமான தேவைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தானே கொடுத்து வச்சுருக்காரு. நீ உங்களோட தேவைகள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இதுவாக இருக்கும் பொழுது அதுக்கான வழிகள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது கைஸ். எதனால் எங்கே லேகிங்கில் இருக்கோம், ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் எதுக்காக நம்ம இந்த பிறவி வந்திருக்கோம், ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சு. யாருக்காவது எந்த வீட்லையாவது ஒரு குழந்தைக்கு சரியான ஒரு ஃபோக்கஸிங் இருக்கா? ஸ்கூலுன்னு சொல்லிட்டு அவ்வளோ காசு செலவு பண்ணுறீங்க. ம் ஸ்கூலுக்காக எத் இப்போ காலேஜ் படிக்க கூட அவ்வளோ செலவு கிடையாது. ஆனால் ஸ்கூல் படிக்கிறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணுறீங்க. அப்படி பார்த்து பார்த்து இந்த ஸ்கூலில் படிக்க வைக்கலாமா, அந்த ஸ்கூலில் படிக்க வைக்கலாமா, நம்ம குழந்தைய போய் கால் கடுக்க ரெண்டு நாளைக்கு ப்ரஷ்ஷு எல்லாமே அங்கே அங்கே தான் போயிட்டு குளிக்கிறது, ப்ரஷ் பண்ணுறது எல்லாமே பண்ணுறீங்க அந்த ஸ்கூல் வாசலில் உட்காந்துக்கிட்டு. அப்படியெல்லாம் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கி அந்த குழந்தைய கொண்டு போய் ஒன்றுமே வாழ்க்கை பாடத்தையே சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க கைஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதுக்காக தான் ஓடுறீங்க டெய்லி. இப்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஏன் வேலைக்கு போகிறீங்க? இன்றைக்கி காலகட்டம் அந்த மாதிரி உங்களை மாற்றி விட்ருக்காங்க. ரெண்டு இப்போது ஒரு லட்ச ரூபா ஒரு எல்கேஜி சீட் வாங்கினா ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் ரூபா. அது அதை ஏர்ன் பண்ணோன்னா ரெண்டு பேருமே சம்பாதிக்கணும். இப்போ உங்களோட எக்ஸ்பென்ஸை நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் பார்த்து பண்ணணும் அப்படின்னு இப் அதாவது நீங்களாக பார்த்துக்கிறது அதெல்லாம். இப்போ பத்தாயிரரூபா கட்டி படிக்கிற ஸ்கூல்லேயும் அதே ஏபிசிடி தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எத்தனை போய் சேர்த்தாலும் அதே தான் சொல்லி கொடுக்க போகிறாங்க, ஓகேவா? ஆனால் அவங்க எதுக்கு தெரியுமா அவங்கள ட்ரெயின் பண்ணுறாங்க அவங்க பிள்ளைங்கள? ஃப்ராங்காக சொல்கிறேன், எல்லோரும் உங்களுக்கும் தான் தெரியும். அவங்களுக்கு வந்து ஆட்கள் வேணும், கூலி ஆட்கள் வேணும்.
ஃப்ராங்காக சொல்கிறேன். இதுக்கு தான் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து நீங்கள் சேர்க்குறீங்க. ஆனால் வாழ்வியலை சொல்லித்தராங்களா? எப்படி உங்களை நீங்கள் வச்சுக்கணும், எப்படி உங்களை பாதுகாத்துக்கணும், எப்படி உங்கள் உடம்பை பாத்துக்கா பாதுகாக்கணும், எப்படி உங்கள் மனசை பாதுகாக்கணும், எப்படி நீங்கள் வந்து பெரியவங்க எல்லா சுச்சுவேஷனையும் எப்படி குழந்தைக்கு வந்து ஹேண்டில் பண்ணணும். குருகுல வாசம் சொல்கிறது வந்து இதுதான். பள்ளி படிப்பு வந்து வெறும் ஏட்டு க ஏட்டு பல் ஏட்டுச்சுரக்காய் மாதிரி இருக்கக்கூடாது, ஏட்டுக்கல்வியாக இருக்கக்கூடாது. வாழ்வியலை சொல்லி கொடுக்குற ப பள்ளிகளை பார்த்து சேருங்க. எந்த ஸ்கூலில் வந்து வாழ்வியலை சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த குழந்தை வந்து நாளைக்கு எங்கே விட்டாலும் பழச்சிக்கும். அந்த குழந்தை பிஸ்னஸ் பெரிய ஒரு என்டர்பிரைனராக வரும். இண்டிவிஜுவலாக இல்லை, அவனுக்குள்ளே என்ன திறமை இருக்கோ அந்த திறமையில் அவன் வந்து பிளஸ்டாக வருவான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என் பிள்ளை ஒரு இன்ஜினியர் ஆயிடணும், என் பிள்ளை ஒரு வந்து ஒரு டாக்டர் ஆயிடணும், கலெக்டர் ஆயிடணும், எனக்கு வந்து இப்படி தான் வேணும், அப்படியே அந்த ப்ரொஃபஷ்னல்லையே தான் உட்காந்துட்ருக்கீங்க. அதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி இந்த கிராட்டிடியூட் இந்த வயசு இப்போ இதை பார்க்குறவங்களுக்கு எப்படியும் வந்து அபவுட் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இருக்கும், ஓகேவா? நீங்கள் இன்னும் சின்ன பிள்ளைங்க, ஆனால் உங்களுக்கே தெரியல இதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் நீங்கள் கற்றுட்டு இருந்தால் தானே உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர முடியும். அட்லீஸ்ட் அடுத்த ஜென்ரேஷன் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஜென்ரேஷனை மாற்றுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தை இப்போது கடவுள் நமக்கு இத்தனை விஷயங்களை கொடுக்குறாரு, நம்ம கவனிக்க மாட்டோம். நம்மக்கிட்ட இருக்க ஃபெயிலியர் என்ன தெரியுமா? இதனால தான் நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறது. இருக்கிறதுக்கு நன்றி உணர்வு இல்லை, சந்தோஷம் இல்லை. சந்தோஷம் இல்லாமல் நீங்கள் சேடாக இருக்கும் போது உங்களுக்கு அந்த நெகட்டிவான விஷயங்களை தான் கைஸ் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க, தெரியுமா உங்களுக்கு? இது நீங்கள் சின்ன சின்ன அதாவது உங்கள் லெவல் எந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு அதை பற்றி எனக்கு டிவைன் வந்து எல்லாருக்கும் பொது தான். ஏழை பணக்காரன் இல்லாதவன் இருக்கிறவன் எல்லாருக்கும் டிவைன் ஒன்று தான். டிவைன் பார்வையில் நீங்கள் எல்லாரும் ஒன்று தான், ஓகேவா? நீங்கள் இப்போ இதை பார்க்குறவங்க பெரிய பொலிட்டிஷியனாக இருந்தாலும் சரி, ஒரு தெருவில் இருக்கிற ஒரு சாதாரண வீட்டில் உட்கா இருந்து பார்க்குறீங்கனாலும் சரி, உங்களுக்கு வந்து டிவைன் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது, ஓகேவா? எல்லாருக்கும் கடவுள். ஏன்னா நீங்கள் பண்ண குட் அண்ட் பேடில் நீங்கள் இப்போ வந்து உழண்டுட்ருக்கீங்க. அது கூட ஒரு சிலர் தெரியாமையே காலமே முடிஞ்சு போய் போயிடுறீங்க. அட்லீஸ்ட் இப்போயாச்சும் அந்த ஐ ஓப்பனிங் உங்களுக்கு நடக்குது. உங்கள் உங்கள் மூலயமா உங்கள் ஃபேமிலிக்கு நடக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நடக்கும். உங்கள் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க, அந்த குழந்தைங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லி தருவாங்க. இந்த ஒரு கார்டில் இத்தனை விஷயத்த சொல்கிறா சொல்ல சொல்கிறாங்க என்ன, ஓகேவா? இங்கே ஏன் நீங்கள் இவ்வளோ க இவ்வளோ கஷ்டப்பட்டு இறுக்கமாக உட்காந்துருக்கீங்க? எவ்வளோ நல்ல விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து Universe கொடுக்குது, கவனிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு குழந்தைங்களை நீங்கள் முதல்ல வந்து உங்கள் மனசு உடம்பையும் ரெண்டுத்தையும் வந்து பேலன்சிங்காக கொண்டு போகிற அந்த டெக்னிக்கை கற்றுக்கோங்க. அதை கற்றுக்கிட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணி காமிங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கிற மிராக்களை பாருங்கள். ஒரு சரியான குருவோட க இது பிடிங்க, ஓகேவா? நான் யாரையும் சஜஸ்ட்லாம் பண்ண முடியாது. நான் வந்து நம்ம டிவைன் பாத் சேனல் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு அற்புதம் அற்புதமான விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் இப்போது ஆரா சக்கரா பற்றி தெரியாதவங்க கூட ஈஸியாக எப்படி கற்றுக்கிட்டு எப்படி வந்து உங்களை நீங்கள் வந்து பாசிட்டிவாக வச்சுக்கணும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் கிளாஸ் இருக்குது. அது டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் படிக்க தேவை கிடையாது. உங்களுக்கு நீங்கள் உங்களோட டைம் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். ஆனால் அதுக்குள்ளே அந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் கற்றுக்கிற வி விஷயத்தை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், வாழ் ஒவ்வொரு நாளும் எப்படி அப்ளை பண்ணி நீங்கள் வெள் நீங்கள் வந்து உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கணும்னு சொல்லி தருவேன். குருமார்களுடைய தீட்சை கிடைக்கிது, இனிஷியேஷன் கிடைக்குதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு நம்ம சேனல் வழியாக இத்தனை விஷயங்களை நான் சொல்லித்தரேன். யாருக்கா தெரியுமா நான் வந்து தீட்சை கொடுக்குறேன்னுட்டு? ஒரு சிலருக்கு தெரியும். என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் தீட்சையெல்லாம் இனிஷியேஷன் பண்ணி தான் கிளாஸ் கொடுக்குறேன், இனிஷியேஷன் பண்ணி தான் ஹீலிங் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. என்கிட்ட ஒரு ஃப்ளவர் தெரப்பி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கூட நான் இனிஷியேஷன் பண்ணி தான் கொடுப்பேன். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் இனிஷியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பவர் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ நம்மக்கிட்ட வர பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் எப்போ என்னை கூப்பிட்டு கேட்டாலும் நான் பதில் சொல்வேன். உங்களுக்கு எப்போ என்னோடய கைடன்ஸ், என்கிட்ட எப்போ பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் எப்போ வேணாலும் உங்களுக்கு டைம், உங்களோட உங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைமுக்கு நான் உங்களுக்கு அலோகேட் பண்ணி தரேன். இப்படி ஒரு சப்போர்ட் எந்த இடத்துலையும் எங்கேயும் உங்களுக்கு வந்து it's not possible. வேணா செக் பண்ணி பாருங்கள். ஒரு த்ரீ மந்த்து டைம் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இந்த மாதிரி குருமார்கள் ஹீலர்ஸ் இருக்காங்களா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு உங்ககிட்ட நீங்கள் கிளாஸ் எடுப்பீங்க, அதுக்கப்புறமா குருக்கிட்ட பேசவே விட மாட்டாங்க. ஓகேங்களா? அப்படியே எதுவாக இருந்தாலும் அவங்களோட அந்த அசிஸ்டன்ட் கிட்ட பேசுங்க, அவங்களோட ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தான் பேசுவாங்க. உங்களுக்கு அவங்களுக்கான கண் நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் ஆனீங்கன்னா அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து எப்படி வெளியில் வரணும், லைஃப் டைம் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு. ஓகேங்களா? டிவைன் என் இந்த எனர்ஜி வந்து பிரபஞ்ச ஆற்றல் எவ்வளோ நாள் இருக்காங்களோ, நான் இங்கே எவ்வளோ நாள் இருப்பேனோ அது வரையும் உங்களுக்கு நான் வந்து ஒரு கைடன்ஸ் கண்டிப்பாக என்ன தீர்வு கண்டிப்பாக இருக்குது, நான் தருவேன். என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ரெமெடி இருக்குது. இந்த கார்டை பார்க்கும்போது எத்தனையோ வாட்டி நானும் சொல்லிட்டேன், நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். கைஸ், கிராட்டிடியூட் பண்ணுங்கள், thank பண்ணுங்கள். நன்றி உணர்வுங்கிறது அவ்வளோ உங்களை வந்து மனித பிறவியாக வந்ததுக்கு நமக்கு ஒரு மகத்தான ஒரு விஷயங்கள் நம்மக்கிட்ட அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்களை கடவுள் கொடுத்துருக்காரு. சந்தோஷம், சிரிப்பு. எந்த ஒரு அனிமல்ஸால் பேர்ட்ஸால் நீங்கள் பார்த்துருக்கீங்களா சிரிக்கிற அந்த அந்த சந்தோஷத்தை, அது அந்த சிரிக்கிற அந்த சிரிப்பு அது அது அதால் முடியுமா? ஆனால் மனிதனால் முடியும். இவ்வளோ நல்ல ஒரு குவாலிட்டிஸ்லாம் இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. ஒரு காலகட்டத்தில் ஆக்சிஜன்லாம் வந்து இப்போ அது அந்த கிலோ கணக்கில் அதை வந்து காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ண வேண்டியது இருந்தது. ஃபஸ்ட்டு இப்போ இப்போ வந்து தண்ணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, இப்போ தண்ணியை வந்து காசு கொடுத்து வாங்குகிறோம். அது மாதிரி ஆக்சிஜனை கா காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சு. அப்படி ஆக்சிஜனை கா காசு கொடுத்து வாங்கினா எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும்? ஆனால் இது வரைக்கும் நீங்கள் உங்களோட ஏஜ் இப்போ என்ன கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஃபைவ் கேஜி ஆக்சிஜன் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் கேஜிக்கு இல்லை ஒன் லிட்டர்னு வச்சுக்கோங்களேன். நான் கேஜின்னு சொல்கிறேன், நீங்கள் லிட்டர்ஸ் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு five hundred rupees one K G, உங்களுக்கு ஃபைவ் கேஜி ஒரு நாளைக்கு தேவைப்படுது. எப்போ எவ்வளோ ஆச்சு? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ வருஷத்துக்கு என்ன ஆச்சு? இப்போ ஸ்டில்னா உங்களுக்கு என்ன வயசு நான் சொல்கிறேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக தேர்ட்டி ஃபைவ் இருக்குமா இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குமா? கால்குலேட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு வந்து இந்த எனர்ஜியை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கு Universe. அப்போ நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ நன்றி உணர்வாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு ஸ்ட்ரகிள் வந்ததில்லை. சிலிண்டர், ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் குழந்தைகள்லாம் இறந்து போனாங்க, எத்தனையோ பேர் இறந்து போனாங்க. அந்த சிலிண்டர் பார்த்து பத் இது இல்லாமல் அந்த டைமில், அந்த எமர்ஜென்சி டைமில். அதெல்லாம் நினச்சி பாருங்கள். அப்போ நம்மளாம் எவ்வளோ பிளஸ்டு. தண்ணிக்கு இன்றைக்கி வந்து தண்ணியை வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. தண்ணியும் அதே மாதிரி ஃப்ரீ தான். தண்ணிக்கு வந்து காசு கொடுத்து வாங்குற நிலைமையே இந்த மனிதர்கள் தான் க்ரியேட் பண்ணது. அவங்களோட தேவைக்கு அவங்களோட இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து மணி எல்லாத்துலேயும் அதை வந்து மணி இது பண்ணிடுறாங்க. ஓகேவா? இயற்கையாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய சாதாரண விஷயத்துக்கு வந்து நம்ம சாதாரண விஷயம் சொல்கிறோம், ஆனால் அது எவ்வளோ ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம். அது நமக்கு வந்து இவ்வளோ பிளஸ்ஸிங் கொடுக்குறாங்க. இன்றைக்கி இவ்வளோ ஃப்ரீயாக நம்ம வந்து சுதந்திரமாக இந்த காற்று வந்து நம்ம சுவாசிச்சுட்ருக்கோம். ஓகேவா? இந்த காற்றுக்காக நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. டெல்லிலலாம் அடிக்கடி அந்த வந்து ஏர் பொல்யூஷன் நடந்துட்டு எவ்வளோ பேர் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. கிராட்டிடியூட் பண்ணுங்கள். நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த பொரு அந்த பழைய ஃபெயிலியரை நினச்சி அப்படியே உட்காந்துருக்கீங்க. உங்கள் உடல், மனம், ஆன்மா எப்படி வந்து ஒரு நிலையாக வச்சுக்கணும், எப்படி வந்து நம்ம இருந்தால் நல்ல விஷயங்களை நம்மளால் இருக்க முடியும். இந்த உறவுகள் கொடுக்குற காயங்கள், ஏன் இந்த உறவுகள்லாம் அப்படி தாங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து உங்களை அப்படியே வந்து தாங்கி அப்படியே என்னப்பா வேணும் உனக்கு, என்னம்மா வேணும், நான் இருக்கேன், எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறேன் வா அப்படி சொல்லி எல்லாம் உங்களை தாங்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி போனீங்கன்னா எப்படி பின்னாடி இழுக்கணும்னு தான் பார்க்குறாங்க. அது ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயே அந்த ஒற்றுமை இல்லை. நான் நம்ம அக்கா, நம்மளோட சிஸ்டர் தான், நம்மளோட பிரதர் தானே வளர்றாங்க, நல்லா இருக்கட்டும், அவங்க நம்ம கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எத்தனை பேருக்கு இருக்குது சொல்கிறீங்க? அது உங்கள் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே அந்த மாதிரி இருந்தால் அந்த சொசைட்டி எப்படி இருக்கும்? இதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு நம் நீங்கள் வந்து உ உங்களோட அந்த விஷயங்களை, கடவுள் கொடுக்குற நல்ல விஷயங்களை கவனிங்க, கவனித்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். முதல் பாடமே இதுதாங்க கைஸ். நீங்கள் நீங்கள் இப்போ இதை பார்க்குறவங்க, நீங்கள் எத்தனை டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம், நீங்கள் ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ் பேசலாம், அது வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்காக தான் தெரிவு தவிர அது வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால மற்றவங்களோட உங்களை கம்பேர் பண்ணிக்கிறது, நான் பெரிய ஒஸ்தி, நீ நீ மட்டும் அப்படியெல்லாமே கிடையாது. அது ஒரு கம்யூனிகேஷனுக்காக ஒரு கற்றுக்கிட்ட விஷயம். அது நாலேஜ் கிடையாது. உங்கள் நாலேஜே வேறு, உங்களோட டேலண்ட் வேறு. உங்கள் டேலண்ட் எதில் இருக்குது அதை பிடிங்க. நீங்கள் ஏன் ஸ்ட்ரக்காகி நிற்கிறீங்க? அதுலேருந்து வெளில வாங்க. உங்களுக்கு இது இதுக்கான ஒரு வழி தெரியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு குருமார்களோட ப்ராப்பரான, நீ எப்படி உன் மனசு உடம்பு ஆன்மா, ஆன்மாவை பற்றி ஏன் நான் பேசுகிறேன் தெரியுமா? நீங்கள் இங்கே என்ன வேணால் பண்ணுவீங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க, கடைசியாக கொண்டு போகும்போது உங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுத்தையும் தான் கொண்டு போவீங்க. அது கேரி அவுட் ஆகும். இந்த மேக்ஸ்லாம் போடும்போது வருது பார்த்தீங்களா, ப்ளஸ்ஸு மைனஸ் போடும்போது இதில் வந்து ஒன்று ஆட் ஆகணும், இல்லை இல்லை இது வந்து ரெண்டு ஆட் ஆகணும், இதில் ரெண்டு மைனஸ் ஆகணும், இந்த மாதிரிலாம் பண்ணி அதை அடுத்து சம்மில் கேரி அவுட் பண்ணுறீங்கல்ல, அது மாதிரி இன்றைக்கி பண்ணுற எல்லா நல்லது கெட்டதுக்கும் நீங்கள் அடுத்தது அதெல்லாம் அனுபவிக்கணும். சும்மா கிடையாது. இந்த இந்து மதத்தில் சொல்ல ஒவ்வொரு விஷயமும் இவங்கெல்லாம் வந்து சித் சித்தர்கள், இவங்கெல்லாம் வந்து தமிழ் மக்கள் ஒன்றும் சும்மா சாதாரண பீப்புள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உலகத்துக்கே அறிவுரை சொல்கிறவங்க அவங்க. அந்த இதில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ ஒரு புத்திசாலிங்களாக இருக்கணும். பிடிச்சிங்க வேணாம் அப்படியே கற்பூரம் மாதிரி. ஓகே, இந்த ஒரு கார்டுக்கு நான் இவ்வளோ பத்து நிமிஷமாக பேசிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து Universe கொடுக்குற சைனை பார்த்து நீங்கள் உங்களோட சக்ஸஸை நோக்கி வாங்க. Okay, God bless you. குரு சரணம். நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் Universe என்ன சொல்கிறாங்க, கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள், ஏதாவது ஒரு நல்ல கிஃப்ட்டு, நல்ல மெசேஜ், சம்திங் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது வந்து கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி என்ன கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கான தீர்ப்பு. உங் உங்களுக்கு இது கிடைக்கணும்னு சொல்லி இறைவன் வச்சுருக்காரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் பேலன்சிங்காக இருக்கணும். எது கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கோங்க, அதுக்கு நன்றி உணர்வாக இருங்க. ஓகேவா? நீங்கள் வணங்குற முருகராக இருக்கலாம், இல்லைன்னா ஜீசஸாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ், நல்ல குட் நியூஸ் வரப்போகுது. அது நல்லதாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லி எடுத்துக்கோங்க. அது இன்கேஸ் இப்படி இல்லைன்னா கூட அது உங்கள் நீங்கள் பண்ண ப்ளஸ்ஸு மைனஸ்க்கான விஷயங்களாக மேபி இருக்கலாம். ஓகேங்களா? அதனால நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஓகேவா? God bless you. குரு சரணம். இப்போ நம்பர் ஃபோர் சூஸ் பண்ணவங்களுக்கு Universe ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நம்பர் ஃபோர் சூஸ் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப யோசனையில் இருக்கீங்க. என்னடா நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வச்சிட்டோம், மணி பிளாக்கேஜ் இருக்குது, இந்த மணியெல்லாம் எப்போ திரும்ப நம்ம கைக்கு வரும், இதுக்காக நம்ம மாதக்கணக்காக வருஷக்கணக்காக போட்டது போட்டது படியே இருக்கே, போட்ட விஷயம் அப்படியே இருக்குது, இன்னும் வளரவே இல்லையே அப்படி சொல்லி யோசனையில் இருக்கீங்க. ஓகேவா? இதுக்கு காரணம் சில விஷயங்கள் தடைகள்லாம் இருக்குது. அது வந்து என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பர்சனல் ரீடிங்கை வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஆரா சக்ரா பிளாக்கேஜ் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படி இந்த மாதிரி எய்ம் இருக்குது, இல்லை ஃபைனான்ஷியல் லாக்கில் இருக்கீங்க அப்படின்னாலும் அதுலேருந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேவா? அதுக்கு என்ன ப்ரொசீஜர் என்னங்கிறத அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப யோசனையில் இருக்கீங்க. ரொம்ப யோசனைலாம் வேண்டாம், உங்களுக்கான பிளாக்கேஜ் அதெல்லாம் கிளியர் ஆகும். ஃபைனான்ஸ்க்காக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிருக்கீங்க, இல்லைனா உங்கள் வேலையில் இல்லைனா பிஸ்னஸில் தான் தெரியுது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்க விஷயம் நடக்கலையே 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 ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். எதுக்கு என்ன பிளாக்கேஜஸ் இருக்குது உங்களோட இப்போது வந்து கிரக நிலவரங்கள்லாம் என்ன, எப்படி எது ப்ளஸில் இருக்காங்க, எந்த கிரகங்கள் ப்ளஸில் எனர்ஜி கொடுக்குறாங்க, எந்த கிரகங்கள் மைனஸில் எனர்ஜி கொடுக்குறாங்கன்ற அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் ஈர்க்கணும், நல்ல விஷயங்களை ஈர்க்கணுன்னா நீங்கள் வந்து பவராக இருக்கணும். அதுக்கு தான் உங்களோட ஆறா சக்கராவையும் பாருங்கன்னு சொல்கிறேன். ரெண்டாவது, யாருக்காவது இந்த பிஸ்னஸில் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னாலும் சரி, அதை செய்கிறதுக்கு முன்னாடி, அதை வந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா இதை செய்யலாமா வேணாமா, அந்த ஒரு இப்போ டைம் நல்லா இருக்கா, இல்லைன்னா இந்த வேலை தான் உங்களுக்கு உங்களுக்கான வேலையா, அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து உங்களோட அந்த ஜாதக பலன் இருக்கும், இந்த வேலைகள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிராப்தம் இருக்கும். இப்போ நீர் ரிலேட்டடான ப்ராப்ளம் விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த அது சம்மந்தமான இதெல்லாம் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது மெட்டல் ரிலேட்டடான பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறீங்க, அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி எது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்குமோ அந்த தொழிலையோ அந்த வேலையையோ நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? ஒரு சிலர் உங்கள் மனசில் என்ன இருக்குது, உங்கள் மனசுக்கு எது பிடிக்குது அதையும் பாருங்கள். உங்களோட ஜாதகத்தில் என்ன உங்களுக்கு அது வருதோ அது ரெண்டுமே வந்து கோயின்சிடென்டான செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை ப்ரொசீட் பண்ணலாம். அதுக்கும் என்கிட்ட ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? உங்களை நான் பவர் பண்ணும் பொழுது உங்களுக்கான அந்த புரிதல் வரும். அப்போ வந்து உங்களோட விஷயங்கள் உங்களுக்கு எதில் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, எந்த லைன் போனால் நீங்கள் வந்து சக்ஸஸ் பார்த்துருவீங்க அப்படின்றத நான் சொல்லிவிடுவேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா நான் சொன்ன மாதிரி காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
இன்றைக்கி டே வந்து ரொம்ப யோசனையில் இருக்கீங்க, ரிலாக்ஸாக விடுங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. அதை விட கடவுளை நினைங்க, ஓகேவா? உங்களுக்கு ஏதோ ஒரு வழி காட்டியிருக்காங்க, இதை பிடிச்சி மேலே வரணும்னு நினச்சி Universe கொடுக்குற அந்த கைடன்ஸை எடுத்துக்கோங்க. சக்ஸஸ் பாருங்கள், ஓகேவா? குருச்சரணம், காட் bless you. இப்போ நம்பர் ஃபைவ் சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்க, நீங்கள் ஒரு ஜாபுக்காகவோ இல்லைனா ஒரு ஃபைனான்ஷியல் ஹெல்ப்பு இதுக்காகவோ வந்து நீங்கள் ஒரு புது முயற்சி எடுத்து அதில் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த விஷயத்துக்காக இன்றைக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, முயற்சி பண்ணுறீங்க. கிடச்சிருமா, இன்றைக்கி வந்துருமா, அந்த விஷயம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இதுலேயும் தெரியுது. நீங்கள் வந்து நீங்கள் இது வந்து உங்களோட திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லைனா உங்களோட ஜாபு, இல்லைனா உங்களோட பிஸ்னஸ். இது ஏன் உங்களுக்கு இவ்வளோ ஸ்ட்ரக்கில் இருக்குங்கிறதுக்கு சில விஷயங்களும் இருக்குது. தேர்ட் பார்ட்டி ரிலேட்டடான விஷயங்கள் கூட உங்களுக்கு மேபி இதில் லாக் தெரியுது. ஸோ நீங்கள் அதனால் இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்க அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையில் இருக்கீங்க. ரொம்ப நம்பிக்கையாக ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஓகேவா? ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து ப்ரே பண்ணுங்கள். மெடிடேஷன் தெரிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள். இல்லை உங்கள் இப்போ மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வாட்டி உங்களுக்கு ஏன் இந்த இது எப்போ கிடைக்கும், இது என்ன நம்ம பண்ணுற போகிற டைரக்ஷன் கரெக்டாக, நம்ம எதிர்பார்க்குற விஷயம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஒரு வாட்டி உட்காந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எங்கே லேக் ஆகுறோம், இதில் ஏதாவது இன்வால் இன்வால்மெண்ட் இருக்கா, யாருக்கா தேர்ட் பார்ட்டியோட இன்வால்மெண்ட் இருக்கா, ஏதாவது இருந்ததுன்னா டக்குன்னு உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். இந்த லேகிங் ஏன் நடக்குது, நம்ம ஏன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறோம், நம்ம வெயிட் பண்ணுற விஷயம் நடக்குமா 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 அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம், நீங்கள் நான் சொன்ன விஷயங்கள் மாதிரி நீங்கள் எதனால் ப்ரேயர் பண்ணுங்கள், உங்களோட இன்ட்யூஷனை கேளுங்க, ஓகேவா? இன்றைக்கி உங்கள் இன்ட்யூஷன் சொல்லும் உங்களுக்கு அது வந்து என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா, தேர்ட் பார்ட்டி தான் அப்படின்னாலும் சரி, எப்படி அந்த தேர்ட் பார்ட்டிக்குலேருந்து உங்களை வந்து எஸ்கேப் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து மீட் எடுத்துக்கிறது, அதுக்கான ப்ரா புரிதல் வேணும், கைடன்ஸ் வேணும்னாலும் டிவைன் பார்த்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இல்லை உங்களுக்கும் அந்த அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். மூவ் ஆன் பண் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்குது, இது அவங்கள நான் டாமினேட் பண்ணிவிடுவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க விஷயத்துக்கான ஏதாவது ஒரு தகவல் மேபி இன்றைக்கி நடக்கலாம், கிடைக்கலாம். நான் சொன்ன மாதிரி மெடிடேஷன் பண்ணுங்கள், டிவைனோட கனெக்டிவாக இருங்க, ஓகே? God bless you. குருச்சரணம். இப்போது நம்பர் சிக்ஸ்.
நம்பர் சிக்ஸ் சூஸ் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு புது விஷயத்துக்காக ரொம்ப நாளாக யோசனை பண்ணி ஒரு விஷயம் கற்றுக்கணும், செய்யணும் அப்படின்ட்டு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த விஷயத்த எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அது ஒரு புது லாங்குவேஜ் மாதிரி இருக்கலாம், ஒரு புது விஷயங்கள், இல்லைன்னா ஒரு ப்ரப்போசலுக்காக, இல்லை ஒரு பிஸ்னஸ், ஒரு ஜாப், புது பிஸ்னஸ் ஜாபுக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணி, நம்ம இன்றைக்கி போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துடலாமா, முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணுறீங்க, அந்த மாதிரியும் தெரியுது. அதே மாதிரி புது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏதோ ஒரு விஷயங்களை நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ஸ்டடி பண்ணி வச்சுருக்கீங்க, அதை தைரியமாக எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ உங்களோட நீங்கள் எடுக்கிற டைரக்ஷன் கரெக்டு தான். உங்கள் முயற்சியை தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. Universe ஏஞ்சல்ஸ் blessings உங்களுக்கு இருக்குது. ஓகேவா? God bless you. குருச்சரணம். இந்த ரீடிங்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Universe ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். கிராட்டிடியூட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் சொன்ன மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும், உங்களுக்கு இந்த சக்ஸஸ் பார்க்கணும், நீங்கள் இதில் எதனால் இந்த ஸ்ட்ரகிள் இருக்குது, உங்களுக்கு ஜாதகம் பார்த்து கொடுக்கணுமா, உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த திருமண தோஷம் ஏதாவது இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, அப் ராகு கேது தோஷம் இருக்குது, அப்படிலாம் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. சரியா? பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஃபர்தராக நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. Okay, God bless you. குருச்சரணம்.